அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ராசி மண்டலத்துல ஆறாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய கன்னி ராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவானுங்க. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதத்துல பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கடகம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வீடு கட்டுவதற்கான எண்ணமெல்லாம் அதிகரிக்க போகுதுங்க. புதிய காரு, வாகனங்கள் வாங்குறதுக்கான எண்ணம் உங்க மனசுல உதிக்க போகுதுங்க. கன்னி ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் கலைத்திறன் அதிகமா இருக்க போகுதுங்க. இவங்க எந்த துறையில இருந்தாலும் அவர்களுக்குள் கலைத்திறன் இருக்குங்க. இந்த காலகட்டத்துல அதற்கான வாய்ப்புகள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. சனி வக்ரமா இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இளைய சகோதரர்களால் மன அழுத்தங்கள், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல பயணம் செய்யும் போது கவனமா இருந்துக்கோணுங்க. ராசி அதிபதி லாபத்துல இருக்கிறதுனால ஆரம்பத்துல கோபம் இருந்தாலும் மாத இறுதியில நல்ல மாற்றம் ஏற்படுங்க.
திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை விலகி திருமணம் நடக்குங்க. திரைப்படம், நாடகம், இசை கலைஞர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் வாய்ப்புகளும் கிடைக்குங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிசயமும் அற்புதமும் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்களின் நிலை கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருந்தாலும் சில சவால்கள் இருக்குதுங்க. ராசி அதிபதி உங்களுடைய தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம் செலுத்தணுங்க. அப்படி நீங்க உடல்நிலையில் கவனம் செலுத்த தவறினா மருத்துவ செலவு ஏற்பட நேரிடலாங்க. கர்மஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. நரசிம்மர், முருகன் வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நன்மைகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை விலக போகுதுங்க. திரைப்படம், நாடகம், இசை கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு கலைத்திறன் அதிகம் இருக்குங்க. எந்த துறையில இருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒரு கலைத்திறன் நிச்சயமா இருக்குங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க ஏன் நினைத்த இடத்தை அடையாம இருக்காங்க அப்படின்னா, இவங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வர தயங்குறாங்க. ஒரு வேலையில ஒரு சம்பளம் போதுமானதாக இருந்தா அப்படியே வாழ்க்கைய ஓட்டி விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தொழில் அதிபரா மாறதுக்கு தைரியம் இல்லாம மாத சம்பளத்துல மனம் கொண்டவங்களா இருக்காங்க. மற்றவர்களை பார்த்து காப்பி அடிக்காம தனக்கென ஒரு பாதைய வகுத்து கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
அவசர முடிவுகள் நம்முடைய கன்னிராசிக்காரர்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துங்க. கன்னிராசிக்காரங்க கற்பனை திறன் அதிகம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க மனசுல விதைக்கும் கற்பனைகள் பிரபஞ்சத்தால் நனவாக்கப்படுங்க. உங்களுடைய மைண்ட் மற்றும் திங்கிங் தான் உங்களுக்கான லைஃப்ங்க. கன்னிராசிக்காரங்க அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டுங்க. கற்பனை திறனை அதிகமா பயன்படுத்த வேண்டுங்க. அதிகாலை 2 மணியிலிருந்து 5 மணிக்குள்ள விழிப்பு வருது அப்படின்னா அது பிரபஞ்சத்தின் அறிகுறியா இருக்கலாங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க வயதானாலும் இளமை தோற்றத்தோட காட்சியளிப்பாங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிகாலையில இயற்கையாகவே பிரபஞ்ச சக்தி இருக்குதுங்க. அத சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க. கன்னிராசிக்காரங்களே, அதிகாலை விழிப்பின் போது உங்கள் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நினைத்து பார்க்கணுங்க. கன்னிராசிக்காரங்க கற்பனை திறன் கொண்டவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு பிரபஞ்சத்தின் சக்தி அதிகமா இருக்கும். அதை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வேண்டுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நான்கு திசைகளிலும் பார்வை விஷயத்துல இருந்து நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. விழிப்புணர்வோடு இருக்க வேண்டுங்க. நல்ல மனத்தெளிவோடு இருக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாதுங்க.
அதிகாலை நேரத்துல உங்களுடைய ஆழ் மனசுல நல்லத நினைங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கட்டுங்க. கன்னிராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசி ஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. இந்த மாதம் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க போகுதுங்க. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலா இருக்க போகுதுங்க. விருப்பங்கள் கைகூட போகுதுங்க. நண்பர்கள் மத்தியில மரியாதையும் மதிப்பும் உயர போகுதுங்க. மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து கொள்றது நல்லதுங்க. பணவரத்து அதிக அளவுல இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடுங்க. உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்ள போறாங்க. பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வர போறாங்க. பெண்களுக்கு நிதானமாக பேசுறது நன்மையை தருங்க. கலைத்துறையினர்களுக்கு இந்த மாதம் கலை திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும் போது கவனமா இருந்துக்கோணுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயமும் அற்புதமும்.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே 16 செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 16 செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் தொழில் தொடங்குவதற்கான சரியான ஆலோசனை செய்ய போறீங்க. வாழ்க்கை துணையின் பெயரையும் சேர்த்தே புதிய தொழில் தொடங்க போறீங்க. வாகன சேர்க்கை உருவாக போகுதுங்க. செய்யும் தொழில அலைச்சல் அதிகமா இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தடைகளின்றி நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்தம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட வரவு செலவுகள் வைத்து கொள்ள வேண்டாங்க. பழைய பாக்கிகள் வசூலாக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்லது நடக்க போகுதுங்க. உடன் பிறந்தவர்களால உதவிகள் வந்து சேர போகுதுங்க. முயற்சிக்கேற்ற அளவுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய குடும்பத்துடைய ஆசைகளையும் தேவைகளையும் நீங்க இந்த மாதம் பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை 1, 2ஆம் பாதம். இந்த மாதம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிரமங்கள் குறைய போகுதுங்க. தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில அனைத்து செயல்பாடுகளிலும் வெற்றியடைய போறீங்க. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்களை தீட்ட போறீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாம போக போகுது. குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. அரசு உத்தியோகத்துல தனியார் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற போறீங்க.
கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை திங்கட்கிழமை, புதன்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 8ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் கருப்பு, பச்சை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை, முல்லை. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி.